நீங்க கவனிச்சிருக்கீங்களா? வெளியில பலர் சொல்றாங்க, நான் ஒரு நாள் பணக்காரனாக போறேன். ஆனா நிஜத்துல சிலர் மட்டும்தான் அந்த கனவை நிஜமாக்குறாங்க. அது ஏன் தெரியுமா? அவங்க எல்லாத்தையும் சத்தமா சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்ட சில ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்கள் தான் அவர்களை பணக்காரராக்கும். இன்னைக்கு நாம Life Motive Tamil பார்ப்பது பணக்காரராக ஆசையா? இந்த 7 ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு ரகசியமும் உங்க வாழ்க்கையோடைய சேர்ந்து இருக்கும். நீங்க சிந்திச்சீங்கன்னா இது உங்க வாழ்க்கையை மாற்றும். நான் உங்க நண்பன் Life Motive Tamil. வீடியோவின் முடிவில ஒரு ஆழமான உண்மையை சொல்ல போறேன். அதுவரை கவனமாக கேளுங்க. ரகசியம் 1, உங்க இலக்குகளை யாரிடமும் சொல்லாதீங்க. அருண் என்ற இளைஞன் ஒரு நாள் உறுதியா முடிவு செய்தான், நான் என் சொந்த பிசினஸ் தொடங்க போறேன். ஆனாலும் அவன் அந்த விஷயத்தை எல்லோரிடமும் சொன்னான். நண்பர்கள், உறவினர், சக ஊழியர்கள். சிலர் சிரிச்சாங்க, சிலர் சொன்னாங்க இது கடினம், சிலர் சொன்னாங்க இது வேலையாகாது. மெல்ல அவனுடைய மனம் தளர்ந்தது. அவன் அந்த ரகசியத்தை வெளியே விட்டதால் தான் அவன் ஆற்றல் குறைந்தது. உண்மையான ரகசியம், நீங்கள் உங்கள் இலக்கை வெளியில் சொல்லும் போது உங்க உள் ஆற்றல் வெளியேறுகிறது. அதை உள்மனதில் வச்சுக்கோங்க. உங்க செயல்களால் உலகம் அறியட்டும். ரகசியம் 2, உங்க அடுத்த திட்டங்களை சொல்லாதீங்க. பணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவர்கள் திட்டங்களை பத்திரமா வைத்துக்குவாங்க. செயல் முடிந்த பிறகுதான் உலகம் பார்க்கும். ஒரு நாள் குமார் தனது நண்பரிடம் சொன்னான், நான் ஒரு புதிய யூடியூப் சேனல் தொடங்க போறேன். அவனோட நண்பன் சொன்னான், அது எளிதா? எல்லாரும் பண்ண முடியாது. குமார் தன்னம்பிக்கையுடன் இருந்தான். ஆனா அந்த சந்தேக வார்த்தைகள் அவன் மனதில் முளைத்து விட்டது. நினைவில் வையுங்கள், உங்கள் திட்டம் வளர்ந்து வரும் மரக்கன்றை மாதிரி. அது வேரூன்றி வளரணும். வெளிச்சத்துக்கு வந்ததும் தான் அதை காட்டுங்கள். ரகசியம் 3, உங்க பலவீனங்களை சொல்லாதீங்க. நம்ம வாழ்க்கையில சில தவறுகள், சில தளர்ச்சிகள் இருக்கும். ஆனா அவை நம்மை மோசமாக காட்டுவதில்லை, நம்மை மனிதனாக காட்டும். ஆனா நீங்கள் உங்கள் பலவீனங்களை எல்லோரிடமும் பகிர்ந்தீங்கன்னா அந்த தகவலை யாராவது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தி விடுவார்கள். ரமேஷ் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தவன். ஒரு நாள் அவன் ஒரு சக ஊழியரிடம் சொன்னான், எனக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் பக்கம் தளர்ச்சி இருக்கு. அடுத்த முறை வாய்ப்பு வந்தபோது அந்த சேம் மனிதன் அவனை தள்ளிவிட்டு தானே வாய்ப்பு எடுத்தான். ரகசியம் இதுதான், உங்கள் பலவீனங்களை நீங்கள் மட்டும் அறிவீங்க. பிறரிடம் சொன்னால் அவர்கள் அதை ஆயுதமாக்குவார்கள். ரகசியம் 4, உங்க வருமானம், பணம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லாதீங்க. பணக்காரர்கள் எப்போதும் தங்களின் வருமானம் பற்றி மௌனமாக இருப்பார்கள். ஏன்னா பணம் பற்றி பேசினாலே மனசுகளுக்கு ஒப்பீடு ஆரம்பமாகிடும். ஒரு ஊழியர் தனது நண்பரிடம் சொன்னான், நான் மாதம் 60,000 சம்பளம் வாங்குறேன். அந்த நண்பன் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் மனசில் பொறாமை விதை வளர்ந்தது. பணம் ஒரு மரியாதை அல்ல, அது ஒரு சக்தி. அந்த சக்தியை வெளியில் சொல்லினால் அது மந்தமாகிவிடும். செயலால் காட்டுங்கள், சொல்ல வேண்டாம். ரகசியம் 5, உங்க அன்பும் தியாகமும் பற்றி பெருமை சொல்லாதீங்க. ஒரு நல்ல செயலை செய்ததும் அதை பற்றி உலகத்துக்கு சொல்ல வேண்டாம். அது உங்க மன அமைதியை குறைக்கும். ஒரு நாள் காயத்ரி ஒரு மூதாட்டிக்கு உதவி செய்தாள். அவள் அதை வீடியோவாக இன்ஸ்டாகிராமில் போட்டாள். நான் இதை செய்தேன், பாராட்டுகள் வந்தன. ஆனா அந்த மன அமைதி சின்னஞ்சிறு புகழில் கரைந்தது. உண்மையான தியாகம் சத்தமில்லாமல் செய்யப்படும் செயல். பணக்காரர் என்பவன் பணம் மட்டுமல்ல, அமைதியையும் சம்பாதிப்பவன். ரகசியம் 6, உங்க அடுத்த முன்னேற்றம், நெக்ஸ்ட் மூவ். யாரிடமும் சொல்லாதீங்க. நம்ம வாழ்க்கை ஒரு சதுரங்கம் மாதிரி. உங்க அடுத்த நகர்வை வெளியில் சொன்னா எதிரி தயாராகி விடுவான். சதீஷ் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க நினைத்தான். அவன் அதை தன் நண்பரிடம் சொன்னான். அடுத்த மாதம் அதே நண்பன் அதே பிசினஸ் ஐடியாவை வேறு இடத்தில் தொடங்கிவிட்டான். நினைவில் வையுங்கள், நீங்கள் பேசும் முன் சிந்தியுங்கள். அதிகம் சொல்லும் மனிதன் தன்னுடைய சக்தியை குறைத்து விடுகிறான். ரகசியம் 7, உங்க கனவுகள் இன்னும் உருவாகி கொண்டிருக்கும் போது யாரிடமும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு கனவும் ஒரு விதை மாதிரி. அது வளரணும், வேரூனணும், வெளிச்சத்துக்கு வரணும். பிறகுதான் அதை வெளியில காட்டுங்கள். ரவி என்ற இளைஞன் நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக போறேன்னு எல்லாரிடமும் சொன்னான். பலர் சிரிச்சாங்க, சிலர் கேலி செய்தாங்க. அவனோ அந்த குரல்களை கேட்டுட்டு மனம் உடைந்து விட்டான். ஆனால் அவன் அந்த ரகசியத்தை உள்மனதில் வச்சிருந்திருந்தா இன்று ஒரு பெரிய ஸ்பீக்கராக இருந்திருப்பான். நீங்கள் உங்கள் கனவுகளை பாதுகாத்தால் அவை உங்களை பாதுகாக்கும். உண்மையான பணக்காரர் யாரு? இப்போ நீங்க நினைச்சு பாருங்க. இந்த 7 ரகசியங்களையும் பாதுகாத்து வாழ்கிறீர்களா? பணக்காரர் என்பவன் பணம் வைத்திருப்பவன் அல்ல, மௌனத்தையும் அறிவையும் நம்பிக்கையையும் காப்பாற்றுகிறவன். நீங்க பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்க ஆற்றலை தீர்மானிக்கும். அதனாலே உங்க வாழ்க்கையின் ரகசியங்களை காத்துக்கொள்ளுங்கள். அவைதான் உங்க எதிர்காலத்தை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்க கருத்தை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Life Motive Tamil சேனலுக்கு. ஏன்னா இங்கே ஒவ்வொரு வாரமும் உங்க வாழ்க்கையை மாற்றும் கதைகள் வரும். நான் உங்க நண்பன் Life Motive Tamil. வாழ்க்கையை நேசி, மாற்றத்தை தொடங்கு.